இஸ்ரவேலை ஆளும் பிரபுவாக இந்த பூமியிலே வெளிப்பட்டு தம்முடைய நாமத்தையும் ஆளுகையும் வெளிப்படுத்தின இயேசு கிறிஸ்துவானவருக்கு ஸ்தோத்திர பலிகள். ஆளுகைக்காக உமது பரி வலது பாரிசத்தையும் இடது பாரிசத்தையும் வாக்குத்தத்தம் பண்ணின இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆயிரம் வருட அரசாட்சியில் ஆளுகை பண்ணும் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ சங்க சபையில் வீற்றிருக்கும் உன்னதமான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய நகரத்தின் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவினுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தை சுதந்தரித்தவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சாலேமின் ராஜாவாகிய சமாதானத்தின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை ஆளும்படி புறப்பட்டு வந்த பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். யூத கோத்திரத்திலிருந்து உதித்த செங்கோலான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் சிங்காசனத்தில் ஆளுகை செய்கிறவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜா எனும் நாமம் உள்ளவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய ஸ்தலத்தின் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ விரலினால் தேவ ராஜ்யத்தை எங்களுக்குள் கொண்டு வந்தவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சியோனை ஆளுகிற சாந்தனு சாந்த குணமுள்ள ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். அனைவரும் சாட்சி கொடுக்கிற ராஜாவான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மறுஜென்ம காலத்திலே மகிமையுள்ள சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு ராஜ்யத்தை திரும்ப கொடுப்பவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். முடிவடையாத ராஜ்யத்தின் ஆண்டுகளை உடையவரான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஐஸ்வர்யவான்களாக உம்முடைய தயையை நாடி வணங்க பாத்திரரான இயேசு கிறிஸ்துவானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மோடு பாடுகளை சகிக்கிறவர்களுக்கு ஆளுகை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமத்தின் நிமித்தம் எல்லாவற்றையும் விட்டவனுக்கு இம்மையிலே நூறத்தனையாகவும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் கொடுப்பவராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். முந்தினோர் அநேகரை பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகரை முந்தினோராகவும் இருக்க செய்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். முற்றிலும் அழகுள்ளவரான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். சிறு பிள்ளையைப் போல தேவ ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்தை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். வேதத்தை கை கொண்டு போதிக்கிறவனை பல பரலோகத்தில் பெரியவனாக்கும் இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மரித்தோர் உயிரோடு எழுந்திருக்கும் போது கொல்வனையும் கொடுப்பனை கொடுப்பவனையும் இன்றி அவர்களை ஆளுகை செய்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் பார்த்து புலம்பும்படி ஆளுகிறவரான இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தப்பட்டு உம்முடைய சரீரமாகிய சபைக்கு ராஜாவாயிருந்து ஆளுகை செய்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கும்படிக்கு வசனமாகிய நுகத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி ஆளுகை செய்கிற ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தேவனா உம்முடைய உம்மை தேவனுடைய குமாரன் என்று நாங்கள் விசுவாசித்து உலகத்தை ஜெயிக்கும்படியான ஆளுகையை எங்களுக்கு கொடுத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம்.